கிறிஸ்துவுக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்திலே இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள்ல கூட உங்களுக்கு வருகிற செய்தி எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுபவர்களாகி அப்படின்னு சொல்லி இருக்கு. பிரியமான பிள்ளை இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா இமிட்டேட்டர்ஸ் அப்படின்ற இருந்துச்சு. நம்ம தேவனை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆஹ் இங்க ஒரு கதை என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அப்பாவும் பையனும் நினைச்சாங்கன்னா ஒரு ஹோட்டல்ல அப்படி நின்றுட்டு இருந்தாங்களாம். அவங்க ஹோட்டல்ல நின்று இருக்கும் பொழுது தூரத்துல இருந்து ஒரு வயதானவர் வந்து இவங்களையே பார்த்துட்டு இருந்தாராம். இவங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு இவர் நம்மளையே பாக்குறாரு. அப்போ அந்த பையன் சொன்னா, டாடி டாடி அந்த அங்கிள் நம்மளை நோக்கி வராங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்மளை நோக்கி வராரா யார் அப்படின்னு வந்து அவர் கிட்ட வந்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, ஆஹ் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, உங்க பேரு நத்தானியலா அப்படின்னு கேட்டா, நேத்தனா அப்படின்னு கேட்டாங்களாம். இல்ல இல்ல அப்படி இல்லைன்னு சொன்னாராம். இல்ல ஆனா நீங்க அந்த மாதிரிதான் எனக்கு தெரியுது மூஞ்சி, நீங்க எல்லாம் என் கூட காலேஜ்ல படிச்ச மாதிரி ஒரு மூஞ்சி தெரியுது எனக்கு, அந்த உங்களெல்லாம் இங்க அந்த மாதிரி பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ இவங்க யோசித்தாங்களாம், ஏன்னு சொன்னா அவங்க தாத்தா பேர் தான் நேத்தன். அதனால அப்போ அவங்க யோசிச்சுட்டு உடனே அப்பா சொன்னா, ஒருவேளை அப்போ அந்த பையன் கேட்டிருக்கான், ஆஹ் அங்கிள் உங்க வயசு ரொம்ப பெருசா இருக்கு, எங்க டாடி உங்க உங்க கூட கண்டிப்பா படிச்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. இல்ல இல்ல ஆனா உங்க அப்பா மூஞ்சி எனக்கு ரொம்ப ஃபெமிலியரா இருக்குது, எனக்கு ரொம்ப தெரிஞ்ச மூஞ்சியா இருக்கு, நான் ரொம்ப அவரோட பழகுன மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்ட்டு அப்படி சொன்னாராம். அப்பதான் அவங்களுக்கு மனசு வந்து, ஒரு ஒரு எங்க அப்பாவை எங்க அப்பா கூட படிச்சிருப்பீங்க ஏன்னு சொன்னா எங்க அப்பா பேரு தான் நீங்க சொல்ற, நீங்க அழைக்கிற பேர் வந்து என்னுடைய அப்பா பேரு. ஓ அப்பதான் இது நம்முடைய கிராண்ட்பாவோட கிளாஸ்மேட்டா நீங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனும் கேட்கிறானா. அப்படி கேட்ட உடனே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆஹ் என்ன அப்படின்னா இந்த கதை நமக்கு சொல்லி தருகிற பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் நம்மளை பார்க்குறவங்க நம்ம அப்பாவை நினைப்பு விட்டுறாங்க. அதே போல பரலோக தந்தையை நம்ம பார்த்து சொல்றாங்களா, இவரு கடவுள் தான் இவங்களுடைய அப்பான்னு சொல்ற அளவுக்கு நம்முடைய நடவடிக்கையோ அல்லது முகபாவனையோ இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்த்தோம்னா ஆஹ் உங்களுக்கே தெரியும் அல்லது எனக்கே தெரியும் நம்ம எவ்வளவுக்குள்ள குறைவுபட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. நம்முடைய நடக்கைகள், நம்முடைய செய்கைகள், நம்ம பேசுகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா, யாரு கடவுள் தான், இயேசுதான் இவங்களுடைய அப்பா. ஏன்னா அவர் சொன்னபடியெல்லாம் இவங்க செய்யறாங்க. பாருங்க, ஏதோ ஏதோ ஒரு வயதான காலத்துல கூட நம்மளை ரெக்கக்னைஸ் பண்றதுக்கு யாரு முகம் தெரியுது? நம்முடைய தந்தையின் முகம் நம்ம இடத்துல கா ஜாடை இருக்குது. ஆனா பரலோக தந்தை நமக்காக ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டு அல்லது நம்மை சிருஷ்டித்தவர். அவர் சொல்றாருல, அவரை மாதிரியே நம்ம என்ன செஞ்சிருக்காரு, சிருஷ்டித்திருக்காரு, வேற மாதிரி இல்லை. அவர் சொல்றாரு நம்மை போல உருவாக்கும் அப்படின்னு சொல்லிதான் நம்மளை உருவாக்கியிருக்காங்க. ஆனா நம்ம எப்படி அவங்கள ரிசம்பிள் பண்றோம், நம்ம எப்படி ஆண்டவரை நம்ம பிரதிபலிக்கிறோம், நம்மை பார்த்து இவங்க தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு இருக்கிறாங்க. அதுங்க அதனாலதான் பவுலப்பர் சொல்ற, ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளை போல தேவனை பின்பற்றுங்கள். நம்ம பிரியமான பிள்ளைகளை போல பின்பற்றணுமா? எப்படி நம்மளை பார்த்ததும் இவங்க மக இவங்க இவங்க மகன் இவங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கண்டுபிடிக்கிறாங்களோ, அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட இவங்க தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய நடக்கையும் என்னுடைய நடக்கையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பவுலப்போஸ்தலன் நமக்கு இன்னைக்கு கொடுக்கிற அறிவுரையாகவும் வாக்குத்தத்தமாக இருக்கிறது. அப்ப நம்ம பரலோக தந்தை என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பா இருங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. ஒருவரை ஒருவர் மேன்மையாக எண்ணுங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள்னு சொல்லியிருக்காரு. நிறைய காரியங்கள் இருக்கு. அவருடைய குணாதிசயத்தை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா தான் நம்மள சொல்லுவாங்க, எப்படி இவங்க ஏசப்பா பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி. அப்படிதானே? நம்ம எல்லாவற்றிலும் உலக பிரகாரமான காரியங்களே இருந்துட்டு வைராக்கியம், கோபம், சண்டை, மேட்டிமை, பொறாமை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நம்ம கிட்ட இருந்துட்டு, ஆனா நம்ம தேவனுடைய பிரதிபலிக்கிற தேவனுடைய பிள்ளைகள்னு சொன்னோம்னா யாருமே என்ன செஞ்ச மாட்டாங்க, கண்டுபிடிக்க மாட்டாங்க. அப்ப நீங்களும் நானும் என்ன செய்யணும்னா, தேவனை நம்ம அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம்னு சொன்னா அவருடைய குணாதிசயத்தை நம்ம என்ன செய்யணுமா, பிரதிபலிக்கணும். அதை யார் பார்ப்பாங்க? யார் பார்த்தாலும் கண்டுபிடி. அப்படி அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்களும் நானும் என்ன செய்யணுமா, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில தேவனை நம்ம பிரதிபலிக்கணும். இன்னொரு நாளை கூட ஆண்டவர் கொடுத்திருக்கிறாங்க பிரதிபலிப்பதற்காக. ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரலோக தந்தையே சாமி, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நாங்கள் உம்மை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சொல்லி கற்றுக் கொடுத்த பாடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே தங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்திலே உமக்கு சாட்சிகளாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளை ஆசீர்வதித்தாங்க. கைட்டு செய்கிற காரியங்கள், பேசுகிற காரியங்கள், எல்லா காரியத்திலும் உம்முடைய கிருபை இருந்து எங்களை வழிநடத்தி இந்த நாள் முழுவதும் உமக்கு பிரியமான ஜீவியம் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு மாத்திரமல்ல ஆண்டவரே, இதை யாரெல்லாம் பார்க்க வேண்டும் என்று இருக்கிறீரோ அவர்கள் மூலமாக க செய்திகள் எல்லா இடத்துக்கும் செல்ல நீங்க உதவி செய்யுங்க. பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசுவின் வழியை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.